அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது கஷ்டத்திலிருந்து காப்பாற்றும் சக்தி வாய்ந்த சிவ மந்திரங்கள் என்ன என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். இந்த அகில உலகமே சிவமயம் என்பது நமக்கு அனைவருக்கும் தெரியும். நம்முடைய உயிர் சிவமயம், பஞ்சபூதங்கள் சிவமயம், நாம் காணக்கூடிய பொருட்கள் அனைத்தும் சிவபெருமானை உள்ளடக்கியது. உயிருள்ள உயிரற்ற பொருட்கள் எல்லாமே சிவன் என்று அழைக்கப்படுகிறது. இது எல்லோரும் அறிந்த ஒரு விஷயம்தான். முக்கியமாக அனைத்திலும் எம்பெருமான் இல்லை என்றால் அது உலகத்தில் ஒரு அணுவும் அசையாது, ஒரு புல் கூட முளைக்காது. நடந்த நிகழ்வுகள், நடந்து கொண்டிருக்கும் நிகழ்வுகள், நடக்கப் போகும் செயல்கள் எல்லாமே பரம்பொருள் சிவபெருமான் போடும் கணக்கு. நம்மால் எதுவுமே இல்லை என நினைத்து கொள்ள வேண்டும். நாம் எல்லோருக்கும் அப்பனாக திகழும் சிவபெருமானை நினைத்து ஒரு சுலபமாக ஆன்மீட்டு முறையை செய்ய வேண்டும். முக்கியமாக ஒவ்வொருவருக்குமே வாழ்க்கையில் ஒவ்வொரு கஷ்டம் இருக்கிறது. பணம் இருந்தால் நிம்மதி இருக்காது, நிம்மதி இருந்தால் பணம் இருக்காது. சில பேருக்கு வருமானம் இருக்கும், சொந்த வீடு இருக்கும், வாழ்க்கை துணை இருக்காது. சில பேருக்கு குழந்தை செல்வம் இருக்காது. இப்படி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விஷயங்களை அந்த பரம்பொருள் சிவபெருமான் கொடுக்காமலேயே தள்ளி போட்டு கொண்டே இருப்பார். அவரிடம் இருந்து அந்த வரத்தை சுலபமாக பெற நாம் சில முக்கிய மந்திரங்களை சொன்னாலேயே போதும். எல்லா வழிபாட்டு முறைக்குமே ஒரு சூட்சமம் உள்ளது. அந்த வழியில் சரியாக சென்றால் நிச்சயம் நாம் வேண்டிய வரங்களை சுலபமாக அடைந்து கொள்ளலாம். உங்களுக்கு வாழ்க்கையில் என்ன வேண்டும் என்றாலும் சரி, ஏதோ ஒரு செயலை தீர்மானம் செய்து கொள்ளுங்கள். அந்த வேண்டுதல் நிறைவேற முக்கியமாக இந்த வழிபாட்டு முறைகளை செல்லுங்கள். தினமும் காலையில் எழுந்திருத்து கொண்டு வேண்டுதலை நிறைவேற்றிக் கொள்ள சிவபெருமான் இந்த மந்திரத்தை முக்கியமாக உச்சரியுங்கள். பின்பு சொல்லக்கூடிய மந்திரத்தை முதலில் முழுமையாக படித்து பாருங்கள். அதில் வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன தேவை, உடனடியாக முதலில் எந்த தேவை பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும் என்று தீர்மானம் செய்யுங்கள். அதற்கான அந்த ஒரு வரி மந்திரத்தை தினமும் காலையில் எழுந்து நூற்றி எட்டு முறை சிவனை நினைத்து உச்சரிக்க வேண்டும். கிழக்கு பார்த்தவாறு அமர்ந்து மனதை ஒருநிலைப்படுத்தி எல்லாம் சிவமயம் என் அப்பன் சிவனே என்று மனதார சொல்லிவிட்டு இந்த மந்திரத்தை சொல்ல தொடங்குங்கள். மொத்த மந்திரத்தையும் உச்சரிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களுடைய வாழ்க்கைக்கு என்ன தேவை அதை நிறைவேற்றி கொள்ள அந்த ஒரு வரி மந்திரத்தை மட்டுமே உச்சரித்தால் போதுமானது. அந்த ஒரு வேண்டுதல் நிறைவேறிய பின்பு அடுத்த வேண்டுதலுக்கு உண்டான மந்திரத்தை தாராளமாக உச்சரிக்க தொடங்கலாம்.
திருமணம் வேண்டி தவித்து கொண்டிருப்பவர்கள் முக்கியமாக நச்சிவாய நமக, அதாவது நஞ்சிவாய நம எனும் திருமண மந்திரத்தை வேண்டி வழிபாடு செய்யுங்கள். அனைத்தும் நல்லபடியாக நடக்கும். நஞ்சிவாய நமக எனும் மந்திரத்தை சொல்ல வேண்டும். அடுத்ததாக உங்களுக்கு தேக நோய் இருக்கும் பட்சத்தில் அங்கி சிவாய நமக எனும் மந்திரத்தை நூற்றி எட்டு முறை உச்சரிக்கலாம். முக்கியமாக யோச யோக சக்திகள் அனைத்தும் பெற்று அனைத்திலும் நல்லபடியாக சிறக்க முக்கியமாக வங் சிவ நமக எனும் மந்திரத்தை சொல்ல வேண்டும். அங்கு சிவாய நமக. அடுத்ததாக வாழ்க்கை அருள், முக்கியமாக வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி உங்களுக்கு ஆயுள் வளரும், விருட்சியாகும். முக்கியமாக ஓம் அங் சிவாய எனும் அதாவது எனும் மந்திரத்தை சொல்லுவதன் மூலம் முக்கியமாக எதற்கும் நிவாரணம் கிட்டும். அப்படி வாய்ந்த, அதாவது அதிக சக்தி வாய்ந்த மந்திரமாகும். அடுத்ததாக வசிய சக்தி வந்தடைய கிளி நம சிவாய எனும் மந்திரத்தை அனைத்தும் சொல்லி பாருங்கள். நூற்றி எட்டு முறை சொல்லி பாருங்கள். வசிய சக்தி உங்களுக்கு வந்தடையும். ஹிரீம் நம சிவய எனும் மந்திரத்தை விரும்பியது நிறைவேறும். இந்த மந்திரத்தை கூறும்போது ஐயும் நம சிவாய எனும் மந்திரத்தை சொல்லுவதன் மூலம் புத்தி வித்தை கண்டிப்பாக மேம்படும். முக்கியமாக பூமி உங்களுக்கு கிடைக்க நமசிவாய வங் எனும் மந்திரத்தை கூறுவதன் மூலம் உங்களுக்கு நிலம் வாங்கும் யோகம் உண்டாகும். சௌஞ்சிரியவாய நமக எனும் மந்திரத்தை சொல்லுவதன் மூலம் சந்தான பாக்கியம் ஏற்படும். சவுஞ்சிய வாய எனும் மந்திரத்தை சொல்லுவதன் மூலம் உங்களுக்கு சந்தான பாக்கியம் ஏற்படும். சிவாய நம எனும் மந்திரத்தை சொல்லுவதன் மூலம் உங்களுக்கு மோட்சத்திற்கான வழி உடனடியாக திறக்கப்படும். அங் நங் சிவாய எனும் மந்திரத்தை சொல்வதன் மூலம் உடலில் இருக்கும் தேக நோய்கள் அனைத்தும் மறையப்பெற்று நமக்கு தேகம் நல்லபடியாக வளரும். அவுஞ்ச் ஜிவாய நமக எனும் மந்திரத்தை சொல்லுவதன் மூலம் பரம்பொருள் சிவபெருமானையை நேரடியாக காணலாம். ஓம் நம சிவாயா எனும் மந்திரத்தை கொள்ளு சொல்லுவதன் மூலம் காலனை, அதாவது யம தருமானையே வெல்லலாம். முக்கியமாக நோயில் பாதிக்கப்பட்டு இருப்பவர்கள் ஓம் நமச்சிவாயா எனும் மந்திரத்தை சொல்லுவதன் மூலம் யம பெருமானையும் வெல்லலாம். அடுத்ததாக ஓம் நமச்சிவாயா எனும் சொல்லுவதன் மூலம் வாணிபங்கள் மேம்படும். வேலையில் ஏதேனும் தடை மற்றும் பணவரவு இல்லாமல் இருப்பவர்கள் ஓம் நமச்சிவாய எனும் மந்திரத்தை சொல்லுவதன் மூலம் உங்களுக்கு அனைத்தும் நல்லபடியாக நடையும். ஓம் அங் உங் சிவாய நம எனும் மந்திரத்தை சொல்லுவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகள் நீங்கி வாழ்வு உயரும், வளம் பெருகும். ஓம் ஸ்ரீயும் சிவநம எனும் மந்திரத்தை சொல்லுவதன் மூலம் அரச யோகம் மற்றும் அதீத செல்வ வளம் அனைத்தும் நமக்கு வந்தே தீரும். ஓம் நம சிவாய எனும் மந்திரத்தை சொல்லுவதன் மூலம் சிரரோகம் நீங்கும். ஓம் அங்கு சிவாய நம எனும் மந்திரத்தை சொல்லுவதன் மூலம் அக்னி குளிர்ச்சியை தரும். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த மந்திரங்களை சொல்லுவதன் மூலம் அனைத்தும் நல்லபடியாக உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கப்பெறும். முக்கியமாக சிவபெருமானை நினைத்து சிவ மந்திரத்தை சொல்லுவதன் மூலம் அனைத்தும் நல்லபடியாக இருக்கும். பஞ்சாரசி சிவமந்திரம். ஓம் நமச்சிவாய மிகவும் பிரபலமான மற்றும் அடிப்படையான சிவமந்திரம். நாள் இந்த நான் சிவபெருமானை வணங்குகிறேன் என்று மொழிபெயர்க்கப்படுகிறது. இது சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இதை ஒரு நாளைக்கு நூற்றி எட்டு முறை முக்கியமாக மீண்டும் செய்தால் இந்த மந்திரம் உங்கள் உடலை சுத்தப்படுத்த உதவுகிறது மற்றும் சிவபெருமான் உங்களை கண்டிப்பாக ஆசிர்வதிப்பார். ருத்ர மந்திரம். ஓம் நமோ பகவதே ருத்ரே. இந்த மந்திரம் சிவபெருமானின் அவருடைய வரத்தை அவரது விருப்பங்கள் அனைத்து நிறைவேற்றுவது உறுதி செய்யும். சிவகாயத்ரி மந்திரம். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ராய பிரசோதயாத். இந்த மந்திரத்தை சொல்லுவதன் மூலம் சக்தி வாய்ந்த ஒரு வடிவம் காயத்ரி மந்திரம். சிவகாயத்ரி மந்திரம் மிகவும் சக்தி வாய்ந்த தாயத்தாகவே உங்களுக்கு செயல்படும். உங்களுடைய மன அமைதியை தருகிறது. மேலும் இது சிவபெருமானை மகிழ்விக்கிறது. அடுத்ததாக உங்களுடைய வாழ்க்கையில் இந்த முக்கியமாக இந்த மந்திரங்களை சொல்லுவதன் மூலம் அனைத்தும் நல்லபடியாக நடக்கும். ஏகாதச ருத்ர மந்திரம் பன்னூறு வெவ்வேறு மந்திரங்களின் தொகுப்பாகும். மகா சிவராத்திரி அல்லது மகா ருத்ராய அச்சத்தின் போது பதினோரு மந்திரங்களை உச்சரிப்பதனால் மக்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கும். இந்த பதினோரு மந்திரங்கள் ஒவ்வொன்றும் ஒரு மாதத்திற்கு ஒத்திருக்கிறது. மேலும் உங்கள் மாதத்திற்கு குறிப்பிட்ட ஒன்றை படித்தால் அது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என நம்பப்படுகிறது. ஆனால் பதினோரு மந்திரங்கள் ஒவ்வொன்றையும் ஓதுவதால் தீங்கு ஏற்படாது. முக்கியமாக கபாலி ஓம் ஹம் ஹீம் சத்ருசபானாய ஹம் ஹம் ஓம் பட் எனும் மந்திரத்தை சொல்லுவதன் மூலம் வாழ்க்கையில் அனைத்தையும் வெல்லலாம் என்பது முக்கியமாக இந்த இடத்தில் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.